HEADLINES T V நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Marriage Matching. கல்யாண வாழ்க்கையை ஒரு பார்ட்னர் நம்ம தேர்ந்தெடுக்கும் போது எப்படி தேர்ந்தெடுக்கலாங்கிற பற்றின தகவல்களை தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம். ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக்னா, எந்த ராசியோடைய நபர் எந்த ராசியை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணால் லைஃப் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ டுவெல் ராசி இருக்குது. இந்த பன்னெண்டு ராசியில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த பன்னெண்டு ராசியில் எந்த ராசியை சேர்ந்த ஒரு ஆண் அல்லது பெண் எந்த ராசியை சேர்ந்தவங்களை கல்யாணம் பண்ணால் அவங்களோட வாழ்க்கை மிக ஒற்றுமையாக பரஸ்பர அன்பு கொண்டு அவங்களுடைய வளர்ச்சி, வாழ்க்கையுடைய வளர்ச்சி சந்தோஷமாக அமையுங்கிறத ஒரு ஜென்ரலாக அடிப்படையாக நம்ம பார்ப்போம். மேஷ ராசி முதல் ராசி. இந்த மேஷ ராசிக்கு நல்ல ஒரு அந்யூன்யமான அன்பு, நட்பு, பாசம் மிகுந்தவங்களாக இருக்கக்கூடியவங்க எந்த ராசிக்காரங்க வருவாங்க? மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அங்கிருந்து எண்ணி பார்க்கக்கூடிய நான்காம் ராசியான கடக ராசி. இந்த கடக ராசியுடைய பொருத்தம் அவங்களுக்கு மிக ஒற்றுமையாக இருக்கும். அடுத்தது மேஷ ராசிக்கு மிகவும் நல்லா பொருந்தக்கூடிய ராசி எடுத்து பார்த்தோம்னா விருச்சிக ராசி. மேஷ ராசியாக இருந்தாலும் விருச்சிக ராசியாக இருந்தாலும் ஒரே ராசிநாதன். அதே மாதிரி மேஷ ராசிக்கு தனுர் ராசியை சேர்ந்தவங்க மிக பொருத்தமான ஒரு தம்பதியராக வருவார்கள். மேஷ ராசிக்கு மீன ராசியை சேர்ந்த ஆண் அல்லது பெண் வாழ்க்கை துணையாக வந்தால் அவர்களுக்குள்ள நல்ல ஒற்றுமை ஏற்படும். ஏன் இப்படி? இந்த செவ்வாயுடைய மேஷ ராசி பிறந்தவங்க ஆண் அல்லது பெண் இருந்தால் அதுக்கு சந்திரன், குரு இந்த மாதிரியான கிரக அமைப்பில் உள்ளவங்க இணையும் போது அவங்களுக்கு அந்த wave length, energy flow, senses matching, புரிதல் ஏற்படும். அதனால் அவங்களுக்கு சில சில சண்டைகள் வந்தாலும் இல்லை கிரக சூழ்நிலைகளால் சில தோஷங்கள் வந்தாலும் அதையும் தாண்டி ஒரு ஒற்றுமையான கருத்தோடு அவங்க பயணம் பண்ணுவாங்க. சரி, சப்போஸ் மேஷ ராசிக்கு ரிஷப ராசி அல்லது துலாம் ராசி கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நியூட்ரல் மேட்சிங்காக இருக்கும். ஓகே, மேஷ ராசி வித் ரிஷப ராசி அல்லது துலாம் ராசி மேரேஜ் பண்ணால் ஒரு நியூட்ரல், ஒரு பாதி விதமான பொருத்தங்கள் மேட்ச் ஆகும், ஒரு பாதி சரியான மேட்ச் ஆகாது. ஓகே, மேஷ ராசிக்கு மிதுனம் அல்லது கன்னி கல்யாணம் பண்ணி வச்சா எந்த அளவுக்கு பொருத்தமாக இருக்கும்? மிக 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 குறைவான பொருத்தம் தான் வரும். ஏன்? மேஷம்ங்கிறது செவ்வாயுடைய ஒரு கரேஜியஸான ராசியை கொண்டது. ஸோ அந்த ராசிக்காரர்களுக்கு பிடிவாதமும் வேகமும் அதிகம். இந்த ராசிக்காரர்களுக்கு மிதுனம் அல்லது கன்னி வாழ்க்கை லைஃப் பார்ட்னராக வரும்போது அது அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டபிளான ஒரு லைஃபாக கொடுக்காது. அதுலேயும் குறிப்பாக கன்னி ராசியை மேட்ச் பண்ணவே முடியாது. ஏன்? சஷ்டாங்க ராசிகள் மேஷ ராசியிலிருந்து இந்த கன்னி ராசி ஆறாவது ராசியாக வரும்.
ஸோ கன்னி ராசிலேருந்து மேஷ ராசி எட்டாவது ராசியாக வரும். இந்த இரு ராசிகளுடைய பொருத்தம் சரிவர பலன் தராது. மேஷ ராசியை சேர்ந்த ஆண் அல்லது பெண் யாராக இருந்தாலும் கன்னி ராசி ஆண் அல்லது பெண்ணை திருமணம் செய்யறதை தவிர்க்கவும். அதே மாதிரி மேஷ ராசிக்கு மகரம் அல்லது கும்பம் மேட்ச் பண்ணால் அதுவும் ஒரு நியூட்ரல் எஃபெக்ட் தான் கொடுக்கும். மேஷம் செவ்வாயுடைய வேகமான ராசி, மகரம் கும்பம் சனியுடைய மந்தமான ராசி. இருந்தாலும் சில பலன்களில் தொழில், பிஸ்னஸ் லைஃப், கெரியர், அவங்களுடைய promotions, life growth, financial growth இதெல்லாம் மேஷம் மகரம் கும்பம் கம் கம்பைன் ஆகும்போது ஒரு பாசிட்டிவான பலனை கொடுக்கும். ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ராசிகள் நமக்கு பாசிட்டிவான சைடும் எந்தெந்த ராசிகள் நமக்கு ஒரு நெகட்டிவான சைடு இருக்கிறத பார்த்தோம். இனி வரக்கூடிய எபிசோட்ஸில் நம்ம அடுத்த ராசி கூடியான ரிஷப ராசியை பற்றி பார்ப்போம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப லைக் பண்ணிங்கன்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். HEADLINES TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலிமா எவ்ரிடே உங்களுக்கு நியூ நியூ அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். HEADLINES TVக்காக ஷனார். Thank you.